Times of India Samayam Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்தியா இங்கிலாந்து இடையிலான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் வந்து இப்போ 3 போட்டிகள் கொண்ட தொடராக மாறிடுச்சு. முதல் 2 போட்டியில் பார்த்தோம்னா 2 அணிகளும் மாறி மாறி சிறப்பாக செயல்பட்டு 1-1 அப்படின்னு ஜெயிச்சிட்டாங்க. இப்போது மீதம் வந்து 3 போட்டி தான் இருக்குது. 3 போட்டிகளை வந்து சிறப்பாக செயல்படும் அணியால் தான் இந்த தொடரை வந்து வெல்ல முடியும். இது வந்து 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் அப்படிங்கிறத மறந்துட்டு 3 போட்டிகள் கொண்ட தொடர் தான் அப்படின்னு நினச்சி விளாட்னா தான் இனிமேல் டெஸ்ட் தொடரை வந்து கைப்பற்ற முடியும். இப்போ 2 போட்டி முடிஞ்சு 3வது போட்டி வந்து அடுத்து லண்டன் லார்ட்ஸ் மைதானத்தில் வந்து நடக்க போகுது. இந்த 3வது போட்டிக்கான பிச் ரிப்போர்ட், அப்புறம் இந்த 3வது போட்டியில் வந்து எந்த அணிக்கு சாதக பாதகம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி அப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இங்கிலாந்து அணியோட பலவீனம் என்ன அப்படின்னு பார்ப்போம். இங்கிலாந்து அணியை பொறுத்த வரைக்கும் முதல் 2 போட்டிகளை பார்த்தோம்னா 443 ஓவர்களை வீசியிருக்காங்க. இதனால் அந்த அணி பவுலர்கள் வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பலவீனம் என்னென்னா அந்த அணியில் வந்து கிறிஸ் வோக்ஸை தவிர வேறு எந்த பவுலர் வந்து சிறப்பாகவே பந்து வீசலை. கிறிஸ் வோக்ஸ் மட்டும்தான் தொடர்ச்சியாக சரியான லைன் லென்த்தில் வந்து பந்து வீசிக்கிட்டு இருந்தார். மற்ற பவுலர்கள் பார்த்தோம்னா ஷார்ட் பால் வீசுறது, தவறான லைனில் வீசுறது, இப்படி தான் வீசிக்கிட்டு இருந்தாங்க. கிறிஸ் வோக்ஸ் வந்து தொடர்ச்சியாக சரியான லைன் லென்த்தில் பந்து வீசினாலும் அவருக்கு விக்கெட்டுகள் வந்து அதிகமாக விழுகலை. ரன்களை வந்து கொஞ்சம் சிக்கனமாக விட்டு கொடுத்தார், அவ்வளோதான் அவர் செஞ்சது. இதுதான் இங்கிலாந்து அணியோட பலவீனமாக இருக்குது. இங்கிலாந்து அணியை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் வந்து சிறப்பாக இருக்குது, அதனால் அந்த எந்த குறையும் சொல்ல முடியாது. இப்போ இங்கிலாந்து அணியோட பலம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து ஜோப்ரா ஆர்ச்சர் தான். அவர் வந்து இப்போது நீண்ட நாட்களுக்கு பிறகு மறுபடியும் இங்கிலாந்து அணியில் வந்து இணைஞ்சிருக்காரு. இது வந்து அந்த அணிக்கு ஒரு பலமிக்க விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா லண்டன் லார்ட்ஸ் மைதானத்தில் வந்து பவுலிங் பிச் பார்த்தோம்னா அதிக புட்கள் இருக்குது. அந்த புட்கள் இருக்கனால அந்த பிச்சு வந்து அதிகமாக எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் இருக்கும், ஸ்விங் ரெண்டு பக்கமும் தாறுமாறாக இருக்கும். சோப்ரா ஆர்ச்சரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அந்த பவுலிங் பிச்சில் க்ரீனிஷாக, அதாவது புட்கள் அதிகம் இருக்கும் பிச்சில் வந்து சிறப்பாக பந்து வீசக்கூடியவர். அது நீண்ட நாட்களுக்கு கழித்து வர்றாரு, புத்துணர்ச்சியோடு இருப்பார். இதனால் அவர் வந்து பந்து வீச்சில் பட்டைய கலப்ப வாய்ப்பு இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா கிறிஸ் வோக்ஸ் வந்து லண்டன் லார்ட்ஸ் மைதானம் தான் அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்ச மைதானம். இங்கே வந்து 42 சராசரியில் வந்து ரன் அடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, வெறும் 12 சராசரியில் அவர் வந்து சிறப்பாக பந்து வீசியிருக்காரு. இதன் மூலம் வந்து கிறிஸ் வோக்ஸ் வந்து லண்டன் லார்ட்ஸ் மைதானத்தில் மிகச்சிறந்த வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டராக செயல்பட அதிக வாய்ப்பு இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா 2018ஆம் ஆண்டில் இதே லண்டன் லார்ட்ஸ் மைதானத்தில் நடந்த மேட்ச்சில் வந்து இந்தியாவுக்கு எதிராக கிறிஸ் வோக்ஸ் தான் ஆட்டநாயகன் விருதை வென்றிருந்தார். ஸோ இந்த இங்கிலாந்து அணியை பொறுத்த வரைக்கும் சோப்ரா ஆர்ச்சருக்கு ஈக்குவலாக வந்து கிறிஸ் வோக்ஸ் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கப்படுது. அடுத்து இந்திய அணியோட பலம் என்ன அப்படிங்கிற பார்க்கலாம். இந்திய அணியோட பலம் என்னன்னு பார்த்தோம்னா jasprit bumrah தான். அவர் வந்து 2வது போட்டியில் விளையாடல, 3வது போட்டியில் வந்து விளையாடுறாரு. சோப்ரா ஆர்ச்சர் மாதிரிக்கு இல்லாட்டியும் இவர் வந்து கொஞ்சம் பிரேக் எடுத்துட்டு தான் அடுத்து விளையாடுறாரு. ஸோ புத்துணர்ச்சியோடு அவர் வந்து விளையாட முடியும். அது மட்டும் இல்லை, இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா பிரசித் கிருஷ்ணாவுக்கு மாற்றாக தான் பும்ரா வருவார். அதனால் நம்ம இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா பும்ரா, அப்புறம் முகமது சிராஜ், அப்புறம் ஆகாஷ்தீப், இந்த 3 பேர் இருப்பாங்க. 3 பேர் மாறி மாறி பந்து வீசினாலே இங்கிலாந்து வந்து ஈஸியாக காலி பண்ணிட முடியும். ஏன்னா பிச்சு அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது. 3 பேர் பார்த்தோம்னா முதல் 2 டெஸ்ட் போட்டியில் இந்த 3 பேர் செயல்பாடை பார்த்தோம்னா தொடர்ச்சியாக சரியான லைன் லென்த்தில் வந்து பந்து வீசியிருக்காங்க.
இங்கிலாந்து அந்த லார்ட்ஸ் மைதானத்தில் வேகத்துக்கு சாதகமாக எக்ஸ்ட்ரா பவுன்ஸு அப்புறம் ஸ்விங் இருக்கும் அப்படின்னு பார்க்குறப்போ இந்த 3 பவுலர்கள் வந்து தொடர்ச்சியாக சரியான லைன் லென்த்தில் வீசினாங்கன்னா இங்கிலாந்து வந்து அடுத்தடுத்து நம்மளால் விக்கெட் எடுக்க முடியும். இது வந்து இந்திய அணிக்கு மிகப்பெரிய நல்ல விஷயமாக பார்க்கப்படுது. இந்திய அணிக்கு பலவீனம் அப்படின்னு பார்த்தோம்னா அது இருந்துச்சு முதல் டெஸ்ட்டில், அது ரெண்டாவது டெஸ்ட்டில் சரி பண்ணிட்டாங்க. மூணாவது டெஸ்ட்லேயும் பார்த்தோம்னா பிரசித் கிருஷ்ணா மட்டும் தான் கொஞ்சம் பலவீனமாக இருந்தார். அவரையும் இப்போ தூக்கிட்டு பும்ரா வர்றதுனால இந்திய அணி வந்து மிகச்சிறிய பலத்தோடு வந்து இங்கிலாந்துக்கு எதிராக விளையாட போகிறாங்க. அப்புறம் இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா லண்டன் லார்ட்ஸ் மைதானத்தில் இதுக்கு முன்னாடி 3-3 போட்டியில் தான் ஜெயிச்சிருக்காங்க. அது என்னென்ன போட்டின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். 1986, அப்புறம் 2014, அப்புறம் 2021, இந்த 3 வருஷம் தான் ஜெயிச்சிருக்காங்க. இங்கிலாந்தில் வந்து ஒரு பிச்சில் அதிக வெற்றியை பெற்றிருக்கிறது லார்ட்ஸில் மட்டும்தான் 3 போட்டி. இந்த 3 போட்டியை நம்ம பெருசுன்னு சொல்கிறோம். அந்தளவுக்கு இங்கிலாந்து வந்து இந்தியாவை ரொம்ப டாமினேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து என்னென்னா முதல் 2 போட்டியில் பார்த்தோம்னா 3365 ரன்னை வந்து அடிச்சிருக்கோம். இது வந்து ஒரு ரெக்கார்டு தான். நம்ம மட்டும் அடிக்கல, இந்தியா இங்கிலாந்து 2 பேரும் சேர்ந்து அடிச்சது வந்து ஒரு ரெக்கார்டாக இருக்குது. இதுக்கு முன்னாடி 1925ஆம் ஆண்டில் பார்த்தோம்னா ஆஷஸ் போட்டியில் 3260 ரன் அடிச்சிருந்தாங்க. அதுதான் தொடர்ச்சியாக 2 போட்டிகளில் அதிக ரன்களை அடித்த ஒரு போட்டியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, இப்போ இங்கிலாந்து அணியை பொறுத்த வரைக்கும் பிளேயிங் லெவனும் அவங்க வந்து ரிவீல் பண்ணிட்டாங்க. யாராக இருக்கிறேன்னா சோப்ரா ஆர்ச்சர் வந்து உள்ளே வர்றாரு. அதே மாதிரி யார் வெளியே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜோஸ் டங்க் வந்து வெளியே போகிறாங்க அப்படின்னு இங்கிலாந்து அணி வந்து சொல்லியிருக்காங்க. இந்திய அணி பிளேயிங் லெவன் வந்து இன்னும் அறிவிக்கல. ஆனால் பும்ரா வந்து கண்டிப்பாக விளையாடுவார் அப்படின்னு சுப்மன் சொல்லிட்டாரு. அதனால் பும்ரா வந்து பிரசித் கிருஷ்ணாவுக்கு மாற்றா வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து இன்னொன்று என்னென்னா கருண் நாயருக்கு மாற்றா சாய் சுதர்ஷன் வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர் இடத்த தூக்கிட்டு அதுக்கு பதிலாக ஹர்ஷ்தீப் சிங்கை சேர்க்கவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கருதப்படுது. நன்றி, வணக்கம்.